Oneindia Howzat நேயர்களுக்கு வணக்கம். Indian team T twenty world கப்பை ஜெயிச்சு அந்த செலிப்ரேஷன் முடிகிறதுக்குள்ள ஸோ அடுத்த சீரீஸ் ஆரம்பிச்சிருச்சு, இந்தியா வெர்சஸ் ஜிம்பாப்வே. ஸோ ஒரு ப்ராப்பர் ஸ்குவாடா இல்லாம ஒரு செகண்டரி ஸ்குவாட் அனுப்பியிருக்காங்க சுப்மன் Gill தலைமையில. ஸோ அந்த சீரீஸ் எப்படி இருக்க போகுது, நாளைக்கு பர்டிகுலரா மேட்ச் எப்படி இருக்க போகுது, லெவன் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் பத்தி பேசுறதுக்காக ஃபார்மர் ஸ்டேட் கிரிக்கெட்டர், பல லெஜெண்டரி பிளேயர்ஸோட கிரிக்கெட் ஆடினவரும், இன்னைக்கு ஸ்டேட்ல இருந்து இந்தியன் டீமுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய பல பிளேயர்ஸ்க்கு கோச்சாகவும் மென்டராகவும் இருக்கக்கூடிய டாக்டர் வி கிரி சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு, அதுக்குள்ளேயும்
அந்த செலிப்ரேஷன் முடி முடியறதுக்குள்ள செலிப்ரேஷன் முடியறதுக்குள்ள இது ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா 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 ஆமா.
ஆமா, ஃபென்டாஸ்டிக் ஃபென்டாஸ்டிக் செலிப்ரேஷன்.
ஸோ இந்த இந்த மேட்ச் பாக்குறப்போ Gill அண்ட் தலைமையில ஒரு டீம் இருக்கு. ஸோ இந்த டீம் பத்தி நம்ம நிறைய சொல்லியிருந்தீங்க சார், நல்ல நல்ல ஸ்குவாட் அப்படின்னு. இதுல உங்களுக்கு இதா இருக்கிறதுனா என்ன சார், பாசிட்டிவான விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள் என்னன்னு சார்?
ஆமா, இல்லை, எனக்கு வந்து இந்த டீம் வந்து நல்ல டீம் தான். நான் நல்ல டீம் தான் சொன்னேன். ஆனால் வந்து ஸ்டில் ரெண்டு ரிசர்வேஷன் சொல்லியிருந்தேன் நான். என்னன்னா வருண் சக்கரவர்த்தி மிஸ் பண்ணிட்டாங்க. Is the best spinner in India today.
ஆமா ஆமா.
Okay, and also நம்ம Natarajan இது ஹைதராபாத், தமிழ்நாடு. So that that fellow is very good bowler. அவரை டெஃபினட்டாக எடுத்துருக்கணும். இது ரெண்டு மட்டும் I think கொஞ்சம் மனசு உறுத்தல.
Okay okay. So இப்படி இப்போ இருக்கக்கூடிய ஸ்குவாடுன்னு பார்த்தோம்னா இப்போ ஓப்பனிங் ஸ்பாட்லயே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உங்களோட லெவன் அப்படின்னு வரிசையை நம்ம சொன்னோம்னா எந்த மாதிரி இருக்கும் சார்? லெவன் எந்த மாதிரி இருக்கும்?
சரி சார், இப்போ வந்து ஜெய்ஸ்வால் வந்து இன்னும் வரல சார்.
வரல. ஆமா,
ஓகே, அதான் ஜாயின் பண்ணிக்கல, இன்னும் ஜாயின் பண்ணல. ஜெய்ஸ்வால் ஜாயின் பண்ணல, சாம்சன் ஜாயின் பண்ணல,
தூபே ஜாயின் பண்ணல.
அந்த மாதிரி தூபே ஜாயின் பண்ணல. இந்த மூணு பேர் ஜாயின் பண்ணல. ஸோ இதனால் அதுக்கு பதிலாக அந்த மூணு பேர் வந்து வேற மூணு பேர் வந்திருக்காங்க.
ஆமா.
சாய் சுதர்ஷன் இருக்காங்க. ஆனால் I don't think they will give chance to Sai Sudharsan today, tomorrow.
Okay.
ஏன்னா ஏற்கனவே மூணு ஓப்பனர்ஸ் இருக்காங்க. Gill இருக்காரு, அபிஷேக் சர்மா இருக்காரு, அப்புறம் Ruturaj கெய்க்வாட் இருக்காரு.
கெய்க்வாட்.
ஸோ இவங்க மூணு பேர்ல வந்து நான் நினைக்கிறேன் Gill and Abhishek will open tomorrow
ஆமா ஆமா. Okay
and Ruturaj will be number three. Okay, and என்ன கேட்டாக்க Gill வந்து நம்பர் த்ரீ வரலாம்.
okay okay
பட் ஆனால் Gill ஓப்பனிங் தான் போவார்னு நினைக்கிறேன். ஒன் second வந்து த்ரீ த்ரீ பிளேசஸ் கவர் ஆயிடுச்சு.
okay
Fourth will be Riyan Parag, அவர் நல்ல ஃபார்ம்ல இருக்கார்.
okay okay
சரி, fifth will be Jurel, wicket keeper.
okay sir.
Okay, and because Jurel is a very good bat and Rajasthan ராயலுக்கு நிறைய ஃப்ரண்ட்ல வந்து விளையாடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம Rinku Singh.
Okay
Okay, then Washington Sundar as an all-rounder he will be there. But though his bowling, I am not satisfied with his bowling, but still Washington Sundar ஒருத்தர் தான் இருக்கிறதுக்குள்ள ஆல்ரவுண்டர் அங்கே இருக்காரு.
okay
மற்ற யாரும் ஆல்ரவுண்டர் கிடையாது.
okay.
And next will be fast bowlers Khaleel Ahmed, அப்புறம் ரவி Bishnoi இருப்பார்.
Ravi spinners.
Ravi Bishnoi, Khaleel Ahmed, Mukesh Kumar and Avesh Khan. இந்த ஸோ இது that makes eleven.
Okay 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 sir. இந்த லெவன் ஒரு ஓரளவுக்கு பேக்டா அதுல பேசணும் அப்படின்னா ஸ்டார்டிங் ஓப்பனிங்ல இருந்து பேசணும்னா இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க அபிஷேக் சர்மா Gill ஓப்பன் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அப்ப அபிஷேக் சர்மா மேல இன்னும் ஃபோக்கஸ் அதிகமா இருக்கும். ஏன்னா அவரோட இந்த ஐபிஎல் நம்ம பார்த்திருந்தோம், ஒரு அட்டாக்கிங்கான ஃபியர்லெஸ்ஸான கிரிக்கெட் ஆடினாரு. அந்த இன்டென்ட்டை மாத்தாம தான் ஆடணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல கொஞ்சம் ரன்ஸ் அடிக்கணும் அப்பதான் அந்த டீம்ல இடம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக ஆடணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை Abhishek Sharma easily the best opening batsman இந்த டீம்ல. ஓகே, ஆக்சுவலாக வந்து ஜெய்ஸ்வால் இல்லை, ஜெய்ஸ்வால் இருந்தாக்க I will rate Jaiswal and Abhishek Sharma as the best openers and Gill has to come down.
Okay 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 okay
Okay, Gill and Ruturaj has to come down அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா டெஃபினட்டாக அபிஷேக் அண்ட் ஜெய்ஸ்வால் ரெண்டு பேரும் better openers for the T twenty power play.
okay. So அந்த விஷயம் அந்த இடத்துல இருக்கும். ஸோ அடுத்து அடுத்து பார்த்தோம்னா இன்னொரு முக்கியமான ஒருத்தர் வந்து ரியான் பராக்.
Okay,
அவருக்குமே வந்துட்டு இந்த வேர்ல்டு கப் இந்த ஐபிஎல்ன்றது ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஐபிஎல்லா இருந்துச்சு. ஸோ அந்த ஃபார்மா இங்க அப்படியே கொண்டு வருவாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை கண்டிப்பாக அவருக்கு சான்ஸ் கொடுத்தாகணும். ஏன்னாக்க he has done magic and also he is from East Zone. அதனால அதில் வந்து ஒரு யூஸ்வலாக இவங்கெல்லாம் சண்டை போடுவாங்க, ஈஸ்ட் ஜோன் எங்களுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. ஸோ அந்த கோட்டாவில் வந்துருவார் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் is a good player. Okay, ஏன்னா சாம்சன் வேற இல்லை, மிடில் ஆர்டர் இப்போ யாருமே இல்லை.
Okay okay
So Riyan Parag will definitely play in this tour.
okay okay. கேப்டனா Gill இருக்கார் சார். ஸோ அவரு வந்து இப்ப டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேயே அவர் எடுத்துட்டு போல அப்படின்னு ஒரு மனஸ்தாபத்துல இருக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம நிறைய பார்த்திருந்தோம். இப்ப கேப்டனா ஷைன் பண்றதை தாண்டி பேட்ஸ்மேனா நான் வந்து இந்த டீம்ல இல்ல, நான் பிரையரான அந்த பிரைமரி டீம்லயே இருக்க வேண்டிய ஆள் அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்கான வேலைகள் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
Our is a better batsman than a captain. Okay, Captaincy வந்து ஒன்றுமே கிடையாது, அந்த அளவுக்கு ஒன்றுமே கிடையாது.
okay.
Very ordinary captain. இவங்களே ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அவரை கேப்டனாக கொண்டு வர. ஓகே, மற்றபடி is not a captaincy material at all.
ஆமா.
So அதனால அவர் I won't rate his captaincy well, but as a batsman he will he is good and he will try to prove that he is the best.
okay.
ஆக்சுவலாக ஜெய்ஸ்வால் வர்சஸ் Gill வரும்போது they prefer Jaiswal. ஆனால் ஜெய்ஸ்வால் ஐஷன் போய் அங்கே போய் ட்ராப் பண்ணிட்டாங்க. அதுதான் பைத்தியக்காரத்தனம்.
ஆமா. ஆமா.
அப்புறம் ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே இல்லை, ஜெய்ஸ்வாலும் இல்லை, சுப்மன் கில்லும் இல்லை. கடைசியில் they played கோலியை முன்னாடி அமிச்சு ஒரு கன்ஃபியூஸ் பண்ணி சொதப்பி கோலி ஃபார்ம் கெட்டு போய் ஒரே ஒரே கன்ஃபியூஷன் ஆச்சு.
Okay.
But in spite of that we won the World Cup.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஸோ அது அந்த அந்த விஷயங்கள்லாம் கடந்து இன்னொருத்தர் பேசணும் அப்படின்னா ரிங்கு சிங். ஏன்னா ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸாவே ரொம்ப பெரிய லெவல்ல ரேட் பண்ணப்பட்டு எல்லாராலையுமே முக்கியமான பிளேயர் சொல்லப்பட்டு இருந்தவர் சடனா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல டிராப் ஆகுறாரு. இப்போ இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு. அவரோட அப்ரோச் எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை அது வந்து ரோஹித் சர்மா கிளியரா சொன்னார்.
ஓகே.
நான் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன் அவரை ட்ராப் பண்ணிட்டு. அவரை ட்ராப் பண்ணி சிவம் துபே விட்டாங்க இல்லையா, அதுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணார் ரோஹித் சர்மா.
ஓகே. ஆமா.
எனக்கு வந்து அவனை ட்ராப் பண்ணுறதுக்கு மனசே இல்லை, இருந்தாலும் வே வேற வழி இல்லாமல் ட்ராப் பண்ணேன் அப்படின்ட்டு சொன்னார். ஸோ அதனால is a proven material, is a very good batsman, excellent finisher and and he's got very good technique.
okay.
See, அவர் வந்து ஜெய்ஸ்வால் மாதிரியோ எல்லாம் துபே மாதிரியோ ரொம்பவே அடிச்சு வீக்னஸே இல்லை அவருக்கு. ஏன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நல்லா விளையாடக்கூடிய சக்தி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அவுட் சைட் பவுன்சர்ஸ்லாம் போட்டாக்க பாதி பேட்ஸ்மேன் இந்தியாவில் வீக், பட் அவர் வந்து அப்படி ஸ்லிப்பில் தள்ளி தள்ளி விளையாடுவார்.
ஆமா.
So is a good batsman. So கண்டிப்பாக அவர் எல்லா மேட்சும் அஞ்சு மேட்ச் இருந்தாகணும்.
Okay. Okay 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 sir. So அடுத்த ஒரு மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருக்காங்க. கலீல் அஹ்மத், சொன்ன மாதிரி முகேஷ் குமார் இருக்காரு, ஆவேஷ் கான் இருக்காரு. இந்த மூணு பேர்ல இந்த சீசன்ல இவங்க வந்து ரொம்ப ஷைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா நீங்க யாரை ரேட் பண்ணுவீங்க சார்?
நான் மூணு பேரையும் I don't rate them.
Okay.
ஏன்னா because I thought definite டெஃபினட்டாக there are other bowlers are available, like Natarajan is available டெஃபினட்டா.
okay.
அண்ட் மோசின் கான் என்னாச்சு அவனுக்கு? Mohsin Khan is the best left arm fast bowler in India, okay, especially new பால்ல.
ஆமா. ஆமா, ஆமா.
அப்புறம் யாஷ் தயால் அவரும் is excellent bowler. So இவங்கெல்லாம் விட்டுட்டு இவங்க மூணு பேர் இது பண்ணிருக்காங்க. அது வந்து இன்னும் இது ஃபேவரட்டிசம் தான் சொல்றோம்.
Okay, okay sir. So இந்த ஜிம்பாப்வே சீரிஸ் அப்படின்றது ஒரு இந்தியாவுக்கு ஒரு ஈஸியான கேக் வாக்கா இருக்குமா? இல்ல ரீசெண்ட் டயத்துல இப்ப டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல எல்லாம் பார்த்தோம், அசோசியேட் நேஷன்ஸ் வந்து நிறைய சர்ப்ரைஸ் பண்றதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த மாதிரி ஏதாவது பண்றதுக்கு எதுவும் வாய்ப்புகள் இருக்கா இந்த சீரிஸ்ல?
ஜிம்பாப்வே வந்து வெரி ஆர்டினரி சைட். அதில் இருக்கிறது ஒரே ஒரு பிளேயர் தான், சிக்கந்தர் ராசா அவர் தான். மற்றதெல்லாம் வெரி வெரி ஆர்டினரி பிளேயர்ஸ். அவங்களால வந்து இந்த வேர்ல்ட் கப்லேயே குவாலிஃபை ஆகும். உகாண்டா, பப்புவா நியூ கினி அவங்களாம் கூட குவாலிஃபை ஆகிட்டாங்க, ஜிம்பாப்வேல பண்ண முடியல.
Canada.
ஸோ அதனால they are not a good side. So one or two players தான் இருக்காங்க. So it's a good chance for these Indian youngsters to prove and come back to the main team.
Okay. Okay. Okay, okay. So இந்த இந்த சீரிஸ்ல பெர்ஃபார்ம் பண்றத அடுத்தடுத்த மெயின் சீரிஸ் போறதுக்கு ஒரு அளவுகோலா எடுத்துக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? ஈவன் தோ ஜிம்பாப்வேயோட ஆடினாலுமே இதை ஒரு கிரைட்டீரியாவா வச்சுக்குவாங்களா?
கண்டிப்பா. ஏன்னா இப்போ Minimum மூணு வேகன்சி இருக்கு Main டீம்ல.
Okay. Okay, okay. Okay.
Okay, அதுக்கு வந்து பயங்கர போட்டி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரெண்டு ஓப்பனர்ஸ் இல்லை, Both Kohli and Rohit Sharma இல்லை.
Okay.
அந்த ரெண்டு ஓப்பனருக்கு வந்து இந்த மூணு பேர் போட்டி போடுவாங்க. யாரு? அபிஷேக் சர்மா, அப்புறம் Gill, அப்புறம் Ruturaj. இவங்க மூணு பேர் போட்டி போடுவாங்க இந்த ரெண்டு இதுக்கு. அடுத்தது வந்து அஃப்கோர்ஸ் ஜெய்ஸ்வால் வேற இருக்காரு, அவர் ஏற்கனவே டீம்ல இருக்காரு.
ஆமா, ஆமா.
அடுத்தது வந்து ஜடேஜா பிளேஸ். ஜடேஜா பிளேஸுக்கு ஆல்ரெடி அக்சர் பட்டேல் இருக்காரு. ஸோ இன்னொரு ஆல்ரவுண்ட் ஸ்பின்னர் வந்து நல்ல சான்ஸ் இருக்கு.
ஆமா சார்.
வாஷிங்டன் சுந்தருக்கு நல்ல சான்ஸ் இருக்கு பர்ஃபார்ம் பண்ணாக்க. ஆனா I'm very sorry, is not up to the mark.
Okay.
But Washington சுந்தருக்கு Taylor mat series இது.
Okay.
இதுல Shine பண்ணாக்கா ஆட்டோமேட்டிக்காக he will go to the main team.
Okay. Okay.
ஏன்னா வேற யாருமே ஆல்ரவுண்டர் இல்லை. ஸோ that means ஜடேஜாக்கு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஆல்ரவுண்டர் இந்தியாலே இல்லை.
Okay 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 sir. So இந்த சீரிஸை நாளைக்கு மேட்சை தாண்டி இது வந்து அவங்களுக்கு ஒரு ஃபியூச்சருக்கான இடமா தான் இந்த சீரிஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ அதை எப்படி யூஸ் பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த மேட்ச்ல சந்திப்போம். Thank you sir, thank you so much sir.